முகந்தின் துகிலோன் கரங்கால் காக்கும் விஷ்ணு பொற்பாதம் தியானமே சுகமுனி தந்தையுமா வசிஷ்டரின் கொள்ளு பேரர் பேரரை வணங்குகிறேன் முனிவியாசர் விஷ்ணு ஆவாரே விஷ்ணு வியாசராவாரே பணிந்தேன் பிரம்ம குருவே வசிஷ்டர் குலம் வணங்கினேன் முரண்பாடற்ற தூயவன் நிரந்தரம் பரமாத்மனே வடிவம் தாங்கி வென்றிடும் விஷ்ணு ரூபமே என்னும் பொழுதில் தலை நீக்கி பிறவி பிணியது போக்குவான் அவன் பதம் பணிந்தேனே போற்றினேன் தினம் போற்றினேன் ஓம் நமோ விஷ்ணவே ஸ்ரீ விஷ்ணுவே ஸ்ரீ வைசம்பாயனர் உரைத்தார் தர்மம் தவறாத செல்வங்கள் வீடு பேரும் புண்ணியமுமே அடைந்திடல் தெரிந்த தர்மர் கேள்வி கேட்டார் பீஷ்மரன் தர்மபுத்திரர் உரைத்தார் ஏதாகும் ஒன்றான தெய்வம் எந்தத் தெய்வம் சிறந்தது உடன் பலன் தருவார் யாரே வணங்கினால் எது சுபம் தரும் சகல தர்மத்தை விஞ்சும் தர்மமாகும் மந்திரம் நான் என் சொல்வேன் ஜென்ம சம்சார பந்தம் விட ஸ்ரீபீஷ்மருத்தார் ஜெகந்நாதன் தேவதேவன் அனந்தன் புருஷோத்தமன் விஷ்ணு நாமமாயிரங்கள் துதித்தால் துன்பம் இல்லை இறைவன் அவனைத் தொழுதால் தியானம் என்றும் செய்வதால் வேண்டும் வரம் அவன் தருவான் துன்பங்கள் பரந்திடுமே அவனே விஷ்ணு அகில லோக தலைவனாம் அவனை இன்றும் துதித்தாலே துன்பம் தொடராமல் ஓடிடும் பிரம்மத்தின் சர்வ தர்மத்தின் புகழெல்லாம் பெருக்கி அருள்பவன் உலகநாதன் பூதநாதன் உயிரினுள்ளே இருப்பவன் உயர்ந்தது உத்தம தர்மம் மனிதன் பிறந்ததின் பயனாம் ஹரிநாமம் சொல்வதேயாகும் அவன் புகழை சொல்வது மேலா பேருளியில் பெரியதாகும் தவத்தினிலே மிக பெரிது பிரம்மாண்டம் எதுவோ அதுவே உயிர்க்காக்கும் ஒரே வடிவம் தூய்மையிலே மிக தூய்மை மங்களத்தில் உயர்ந்தது தேவரின் தேவன் அவன் என்பார் குலத்தின் அழிவிலா தந்தை உயிர் உற்பத்தி எங்கேயோ கல்ப காலம் தொடங்கையிலே பிரளயத்தில் எங்கேயெல்லாம் லயமாகி அடங்கிடுமோ அந்த தெய்வம் ஒரே தலைவன் ஜெகநாதன் ஆகிடுவான் விஷ்ணுவின் நாமமாயிரங்கள் பவப்பிணியை போக்கிடுமே எந்த நாமங்கள் சுபமாவோ மகாத்மாக்கள் சொன்னதுவோ அவைகள் புருஷார்த்தத்தை தரும் நாமங்கள் கேட்பாய் ஹரிநாமம் ஆயிரங்கள் வேத வியாசரதன் முனிவர் சந்த தலைவன் தேவகி தேவகி பீஜம் சக்தி த்ரிசாஹயம் ஆகும் தருமாந்தியும் விஷ்ணு வீரன் மகாவிஷ்ணு குல காணும் மகேஸ்வரன் அரக்கர்மாய பலரூபம் எடுத்த புருஷோத்தம ശ്രീ വിഷ്ണുവിൻ ദിവ്യ സഹസ്രനാമ സ്ത്രമന്ത്രത്തിന് ശിരസി അനുഷ്ടുപ് വിന ശ്രീ മഹാവിഷ്ണു പരമാത്മാരി അമൃതം ശുദ്ധവോ എൺപത് ബീജം നന്ദന എൻപതേ ശക്തിയാ ഉദ്ഭവക്ഷോഭനോ മാർബിൽ ഉയർ മി നന്ദകീ ചി ഭുജത്തി ഗാദര ദിസൈസ്ത്രം രഥാംഗോഭ്യ അധ കൃത്രി ആനന്ദം പര ബ്രമണി യോനിദാ ഋതുസുദർശന കാൂപ്രീ മഹാവിഷ്ണു അരുൾ വേണ്ടി നാമമായിരം സന്നവുപയോഗം ധ്യനം திருப்பார்கடலில் விரைந்த மணலிலே முத்து தூய் கிடைத்திடமே முத்தாகால் மாலை ஆசனமாய் ஸ்பட்டிக்கமணி நின்றும் முத்து போலமாகுமே வெள்ளி மேகம் மழை தரவே மழையை மகிழ்ச்சியாய் கண்டு ஆனந்தித்தேக்கு சக்கரம் கரம் ஏந்தி காப்பவனே கதை தாங்கும் முகுந்தனே நிலம் பாதம் வானம் நாபி வாயுதேவனு உயர் சந்திர சூரியதி கண்கள் அனலது வாயாம் கடலும் புனையாடையாகும் யாரின் வயிற்றில் உலகம் சுரநரர் உலரோ போக கந்தர்வர் உலரோ இன்பம் அதி விசித்திரம்மான மூகுல காலம் அந்த விஷ்ணு வந்தன ஓம் நமோ பகவதே வாசுதேவாயோ சாந்த தோற்றம் பாம்பில் சயனம் கமலநாபி தலைவும் വാനം ലക്ഷ്മി നാഥൻ കമലക്കണ്ണൻ യോഗികൾ ധ്യാനമാവാന് വിഷ്ണു വന്ദനം മേഘക്കരുമായി മഞ്ചൾ പട്ടാളയാടേ ശ്രീവത് കൗസ്തുഭം കൗസ്തം വിം നല്ലോർ സൂഹും താമര മലരെ വിടിയും ഉലകത്തലൈവൻ വിഷ്ണുപാദം വന്ദനം സങ്കുടു ചക്രം നീടം കുണ്ടലം മഞ്ചളാടെമരയേ വിളികൾ അപാര മർബണി ചെയ്യും കൗസ്തു വിഷ്ണു വന്ദനം ആസനം അത് പാരി കരുമേകം കണകൾ കൊണ്ടായി വിശാലമായി നിലവായ് മുഖം നാല് കൈകൾ ശ്രീവത്സം മുറി തരുമു രുക്മണി സത്യപാമോട് മുറയും കൃഷ്ണ ചരണം

தோற்றம் மறைவு உன்னாலேதான் எல்லாமும் அறிபவன் நீயே முக்குணம் தீண்டிடா தூயன் கதியாய் விதியாகினானே உயர்ந்தோன் சூரியன் அவனேயாம் கமல விழியோன் செய்வடிவன் வடிவன் அனாதியானோன் பெரியோன் பலன் தரும் உத்தமோத்தமன் சாட்சி ரூபன் புலன்களாலும் பத்மநாபன் சுரத் தலைவன் உலகின் சிற்பி மந்திர ரூபன் காக்கும் முடிக்கும் பெரியோன் நிலையான சச்சிதானந்தன் சிவந்த கண்ணன் பிரளய பிரபஞ்ச யானம் உடையோன் மங்களன் உலகாழ்பவன் உயிரெல்லாம் இயக்கிக் காப்பான் உயர்ந்தோன் பரமன் உயிர் தலைவன் அண்டவாசி புவிஹயன் மாதவன் மதுசூதமும் சக்திமான் பலவான் வில்லோன் அறிவாளி எல்லையும் அற்றோன் உத்தமன் உயர்ந்த வீரன் அறிந்தவன் விதியானவன் சுரர்கள் தலைவன் பரமன் உயிர்கள் ஆனான் டிவன் ஒளியோன் ஞானிகள் போற்றிடும் பெரியோன் தடை பொடியாக்கிடும் எல்லார்க்கும் அருள்பவன் அளவிலாத ஆத்ம புருஷன் எல்லாம் கடந்தவன் உயிர் காக்கின்ற அன்பன் அனைத்தும் சமவன கொள்வான் அனைத்து உலகும் அரியா அகமுள்ளோன் புண்ணியசீலன் சிரசு கணக்கிலாவுள்ளோன் உலக யோனி காரணன் அமிர்தன் நிலைத்தவன் அனகன் விஷ்ணு லோகம் கொடுப்பவன் ஜனார்தனன் காத்தவன் வேதாந்தன் அவனே உலகை காத்து விண்ணை காத்து தர்ம பயனின் பலன் தருபவன் வியூகங்கள் நான்கவுடையோ நாரசிங்கன் நான்கு தோழன் ஒளிபடிவன் பக்தர்கள் உணவை அமிர்தம் எனவே கொள்வான் பகை வற்பகை மைமாய்க்கும் உலகின் மூலம் நிரந்தரன் உபேந்திரன் பலத்தில் மேலான தூயன் துதி போர் தூண்டும் மேன் வாழ்ந்திடச் செய்வோம் வீரன் பக்தர் அறியும் தலைவன் மதுரன் புலன்களுக்கிட்டாயின் மகாதீரன் மகாதேஜன் சுடர் ஞானம் ஒளிர் வீரியம் வளர் சக்திதிகள் மேனி உயர் ஆத்ம அறிவு கொண்டான் மலை தாங்கும் கரம் உழான் வெளி வீரன் மகாலட்சுமி உரை மார்பன் பகை பரந்தாமன் லோகத்தை தாங்கிடும் தலைவன் ஒளிர்வான் கதியாய் நிற்பான் பயத்தை நீக்கிடும் அழகன் நாபி பொன்னாய் மின்னும் பத்மநாபன் உயிர் தலைவன் கருத்தாய் காத்திடும் கண்ணன் பக்திக்கு என்றுமே எழியோன் நிறைவீரம் வீரம் ஞானி தேவர் போற்றும் பராக்கிரமன் வரை பிரமனும் கும் சத்யம் பூமி தாங்கியவன் யோகம் ஆகும் குரக்கம் வைஜயந்தி தாங்கும் மார்மன் பிரம்மமே காட்டிடும் பாதன் தர்மன் தரணி காத்திடுவான் கால்கள் ஆயிரமே அதே ஆகும் கண்களுமே பந்தத்திலே பிடிபடாத மாயவன் காலமானவன் அவன் அக்னியாவான் ஆதிசேஷன் வராகன்னவனே வெள்ளை உள்ளம் அருள் தருமே உலகையும் உயிரையும் நல்லோர்கள் நல்லதை பெறுவார் காப்பான் பிரளயம் வரும் பொழுது எதிரில்லா உயிர் ஆனால் நிறையோன் கேட்டதை தருவோன் மனம் ஏங்கும் வினைவெல்லாமே நிறைவாய் நிறைவேற்றிடுவான் அதர்மம் அகற்றும் பகலோன் படியாகும் பரபிரம்மன் பக்தரை காத்து ரட்சிப்பான் நதிக்கு கடலாயானான் புஜமும் பகையை வெல்லும் வேதம் வாக்கில் மலரும் உருவும் பெரியதாகும் ஒளி காட்டும் பரம் பொருளாம் சூரியன் ஒழிலும் உண்டால் பிரகாசிக்கும் முதற் பொருளே வேதம் அது போற்றிடும் பிரணவம் நில ஒழியதுடன் காப்பாய் பிணியதை போக்கும் மருந்தே சத்தியவானே பராக்கிரமனே மூன்று காலம் ஆனவன் நீ காக்கும் இனையில்லாதவா வேண்டுமோர் வேண்டிடும் பொருளை தருவாய் தடையின்றே தருவாய் யுகங்களா யுகம் காத்தா யுகங்களுக்கு அந்தமானாய் அறிந்தார் உண்மை தியானித்தோர் போர்கள் உணவெல்லும் உள்ளும் புறமும் உரை மாலே மயிலின் தோகை சிரசில் வெகுளியும் வெல்லும் தீயோரை உலக வாழ்க்கை உண்ணாலே அச்சுதா உயிரின் உயிரே பிராணனே தேவரின் பலமே கடல் சேரும் நதி போலே பக்தருக்கு உயிர் அறம் ஆறுகிராய் கொள்வாய் வருவாய் காற்றில் ஏறியே வாசுதேவா பூமி ஒளியே மூலா காப்பவனே அலை போல் துன்பமே இல்லா சூரன் வீரன் ஜெகநாதன் அனுகூலம் மானரூபன் தர்மன் பத்ம விழி கொண்டவன் பத்மநாபாமலர் கண்ணா இதயம் என்னும் தாமரை புராதனத்தின் புண்ணியாத்மா விசாலன் கருடக் கொடியோன் யாகப்பலனை ஏற்கும் இணை இல்லா மகாதீரன் லக்ஷ்மிபதியாம் பேரழகன் திருமார்பன் வெல்கின்றவன் அழிவிலா பரம தாங்கும் தாமோதரன் கண்ணன் மலை என பூமி தாங்கி காற்றென வருவான் காக்க உலகையே வயிற்றில் வைத்தான் பிரளயத்தின் பரமன் அவனே கருவி காரணம் அவனே புலன்கள் தேடும் மாயன் குறையின்றி அகிலமாழ்வான் துருவனுக்கு நல்லிடம் தந்தான் பரம்பொருள் நற்குணத்தான் வேண்டும் வரங்கள் தரும் கண்ணன் யோகியர் மகிழும் விழும் வடிவன் வழியாய் ஒளியாய் வரும் நாதன் இணையே எங்கும் இடாவீரன் தர்மன் தர்ம மகா பிரபுவே பூதங்கள் ஐந்தும் இயக்கும் உலகினில் உயிரின் இயக்கம் கனகத்திரளே பகை வென்றாய் குறையா மகிமயுளன் ஆனாய் சுழல் காலமாய் ஆனாய் எளியனானாய் ஓய்வுக்கு ஓர் விரிவாகும் காரண பொருளே நிலைக்கும் விடையுமாகினாய் நல்லோர் நாடும் பெரும் வடிவன் நிலம் ஆனான் நிறைவானான் தர்ம மேற்கும் யாகமானான் நக்ஷத்திரமாகி அதை தாங்கி இலைப்பாற்றி இயக்கிடுவான் யாகமாகி யாகம் போற்றும் கடை தேற்றும் கழல் கொண்டான் நல்வொளி நற்குணன் அமுதன் மனோகரன் குற்றமற்றோன் வீர வீரன் தர்மபாலன் மாயவன் எதிலும் உள்ளா நாக்குபவன் அழித்து காப்பவன் உயிர்களின் பக்தரின் அன்பே உன் வயிற்றில் உயிர்கள் கொண்டாய் தர்மமே செய்வாய் காப்பாய் ஞானம் ஆயிரம் கொண்டாய் அகம் கொண்டாய் உயர்வாக மயக்கும் மலர்மேனியே கரத்தில் சுழலும் சக்ராயுதம் ஆதி தேவன் மகாதேவன் தேவாதி தேவரின் குரு காப்பவா காத்திடும் கண்ணா ஞானமானாய் சாஸ்வதனே பஞ்சபூதமும் ஆனாய் வராகனே தர்மம் சொல்பவனே சோமபான அதை பருகும் அமுதே புகழ் கொண்டவனே நல்லோரகம் உள் அமர்ந்தாய் அவர்க்கெல்லாம் நன்மையே செய்தாய் உயிரின் உன்னத சேவை செய்தோர் துயர் நீக்குவாய் தேவர் நிதி உன்னிடத்தில் உயிர் முடிவுமாகிடுவாய் ரதி துனைவன் ஆனாயே அகம்புறமும் பகை வென்றாய் அடியார்கள் ஆனந்தம் காண்பாய் மூன்று லோகம் வளர்ந்தவனே மகாமுனி கபிலன் நீயே பூமியின் நாயகன் പദങ്ങൾ നിലകൾ മൂന്നേ മച്ച രൂപം സിംപമുണ്ണി പെരും വരകൻ ഗോവിന്ദൻ സുഭം തരും പുനര തോളൻ മഹിമൻ അനാദി വീരൻ കതയും ബുദ്ധി തത്വമാ ലീല പലസെയവൻ കൃഷ്ണൻ പെരും പോരിൽ തോക്കാതവൻ ഒളിയായിരുന്നു നിഴലായി നനപ്പതെല്ലാം നടത്തുവാണ് അനത്തും അറിവാൻ നല്ലോൻ വനവാലി കളം കൊണ്ടവൻ உயர் ஜோதி புலன்கள் குலமழிப்பான் பகுத்தே வேதம் காத்தவனே துதிக்கும் சாமங்கள் மூன்றும் துன்பங்கள் துறந்தவனவன் சந்நியாசத்தில் சுகம் கொண்டோன் பக்தி மோட்சம் வருள்பவன் அமைதி தந்திடும் அழகன் உலகை படைக்கின்றவனே பாம்பனை கொண்டவன் பசுவை தர்மத்தை விரும்புபவன் புகழ் வென்றோ நிறைவு கொண்டோ உலகத்தை அடக்கியே ஆழ்வான் ஸ்ரீவத்ஷம் லக்ஷ்மி திருமார்பிலே ஸ்ரீபதி தேவரின் தலைவன் செல்வம் தருவான் ஸ்ரீநிவாசன் விதிகளை உலதுக்கே தருவான் ஸ்ரீதரன் ஸ்ரீகரன் புண்ணியம் ஸ்ரீமான் உலகம் காப்பான் கண்ணன் அழகன் சதானந்தன் தலைவன் ஜோதி கணங்களுக்கு ஒன்றானான் உயர்வானான் ஐயமில்லா பெரும்புகள் கொண்டான் தலைவன் ஒருவன் இல்லாத ஆற்றலோன் என்றுமே உள்ளோன் பல உரு பூமியில் கொண்டான் ஆனந்தன் சோகம் தீர்ப்பவன் அமரர்கள் போற்றிடும் ஜோதி உயராத்மா பயம் தீர்ப்பவன் தீயோரை கடிந்திடும் வீரத்தின் உருவியூகன் காலனேனே காலன் வீரன் சூரன் சூரர்குலத் தலைவன் மூன்று லோகம் மூவரும் அவனே கேசவன் கேசியை மாய்த்தோம் இஷ்டமெல்லாம் நிறைவு செய்யும் வேத தலைவன் அழகன் சீனன் பல திருவுருவை கொண்டோன் எங்கும் முயன் அர்ஜுன பிரியன் பிரம்மாண்ட தலைவன் பிரம்மன் வேத பொருளதும் வானான் பிரம்மத்தை காட்டிடும் பிரம்மன் வேதத்தை ஓதுவோர் அன்பன் உயர் வழி உயர் ஞானம் பெரும் ஜோதி பெரும் மரவு மகா யம் உயர்கத்தா அவிர்பாகம் அவன் ஆவான் போற்றும் பக்தரின் மேசன் துதி போற்றும் துதி பிரியனாம் பூர்ணன் பூர்த்தி செய்வான் விருப்பம் புண்ணியசாணி பாவம் தீர்ப்பான் மனத்தினும் வேகமுள்ளோன் நதி படைத்தோன் ஜோதி ரூபன் தனம் உள்ளோன் வாசுதேவன் அவிர்பாகனாய்த்துயில்வோன் நல்லவர் நாடிடும் நல்லோன் அனுபூதி ஞானியர்கதியே சூரசேனன் எது குலத்தோன் அடைக்கலம் தரும் யமுனை தீரன் உயிர்கள் துணையா லீலன் எல்லோர்க்கும் புகழாய் உள்ளோன் தர்மத்தை தரணியில் தாங்கும் தீயதை தோற்க வைப்பவன் உலகம் கொண்டோன் பெரிய வடிவோன் ஒளியின் வடிவு அரூபனாம் அநேக விளக்கமற்றும் பலரூபன் பல ஒன்றாய் பலவாய் இனிது ஆனோன் தொழுவோர்க்கு துணையவன் உலகின் புகழாம் முலகநாதன் மாதவன் பக்தவத் பொன்னிரத்தோன் கனகாங்கன் தோல்வளை புந்தமேனியன் வீரனாம் நல்லோர் நேயன் முரண்படா குணவான் வாயு உயர்ந்தோன் கௌரவம் கொண்டோன் உலக தெய்வம் சுமங்களன் உதிப்பான் யாகங்கள் போற்ற சத்திய ஜானம் மலை கொண்டோன் தேஜோமயன் சக்திமான் தலை சிறந்த படைத்தலைவன் காப்பவன் தீயவர் காலன் கதனின் பெரியோன் படை வெல்வோன் நான்கு வடிவன் நான்கு தோழன் நான்கு தியூவன் நான்கிடத்தோன் நான்கு பொறியோன் நான்கு பேரோன் நான்கு வேதன் ஒரு பாதன் சுகம் வென்றோன் சூத்திரதாரி எதிரிலோன் அரிதான திருவடி அரியவன் எளியவர் கெளியோன் தீயவர்க்கத்தடையவன் சுபாங்கன் மார்க்கம் காட்டிடுவான் அழைத்தே அசுரரை மாய்ப்பான் இந்திரம் செய் தொழிலும் செய்வான் வரையில் தாவரதன் வேதன் இச்சைகாலியங்கும் அழகன் ரத்னாபன் சுடற்கண்ணன் மீனன் ஜெயந்தன் அமைத்தும் வென்றவன் பிரணவரூபன் அரிதானோன் வாக்கில் ஆற்றல் உள்ளவன் உயர்ந்தவன் பெரும் மாயன் பெரும் வடிவன் உயர் நிதியோன் ஸ்பட்டிகன் வரா கண்தூயன் கேட்போர்க்குக் கேட்டதைத் தருவான் பக்தருக்கு அமவான் பல வழியில் பக்தரு கருள்வான் எளியன் கைவிட்ரு சம்ஹரிப்பவன் மேலவன் பரமன் சாணு அரக்கனை வாய்த்தவன் ஏழு நாக்கு எண்ணிலாக்கிரணம் அனல் ஏழு ஏழு அஸ்வங்கள் அகத்திலடங்கா புண்ணியன் பணி பயம் தீர்ப்பவன் தூண் துரும்பிலும் அவன் உள்ளான் குணங்கள் இல்லாத குன்று எதிலும் இயங்கும் இயக்கம் உலகத்தை பாரம் தாங்கும் ஞானத்தின் முத்தன் சரணன் கரை சேர்க்கும் வாயுவாகனன் பெரியவில் வீரன் சூரன் பாடம் புகட்டிடும் தலைவன் அபார புகழ் கொண்ட தோழன் பொருளாய்ப் பயனாய் உள்ளோம் உத்தமன் சாந்தமான் சத்தியன் சத்தியமான தர்மசீலன் நினைக்கின்ற வரம் அருளும் பிரியவான் பிரீதி வளர்ப்பவன் பதத்தை அருளும் பரமன் வேள்வி ஏற்றிடும் கணவான் அயனம் மாற்றிடும் சூரியன் மழையை பொழியும் கண்ணன் அளவே இல்லா அழகன் மோட்சம் சுகமளிப்பவன் சாதுக்கள் பாலனத்தை செய்யும் ஆதார நற்புதன் கணல் தானான காலன் சூரியன் உயிர் உரைநாதன் மங்களம் தந்திடும் வலையோன் பக்தரின் மங்கள கண்ணன் சுதர்சன பெருமான் அரசன் வேத பொருளான அறிவுள்ளவன் பயம் தீர்ப்பான் நாமம் சொல்வதது புண்ணியம் பிறவி கடல் கரை சேர்ப்பான் புண்ணியம் துர் சொப்னநாசன் வீரவான் காப்பவன் சாந்தன் உயிர நப்பரவி நிற்பவன் அனந்த செல்வந்தன் குணமும் தன் குணமுண்டோன் பயம் தீர்ப்பான் அளவில்லா பரம் ஆத்மன் விரும்பும் பலனளிப்பவன் அநாதி செல்வன் இரு தோல் சுபன் உயிர்கள் உயர் ஆதாரன் அசுரர் அஞ்சும் சூரனாம் ஆதாரமானான் புவியின் புஷ்பமாக மலர்ந்திடுவான் உயர்ந்தவன் நல்வழி சேர்ப்பான் பிராணனாய் புண்ணியமும் தருவான் ஒடுங்கும் பிராணன் அவனில் காற்றை நக்கலந்து நிற்பவன் பிரம்மன் எவ்வுயிரும் அவனே ஜனன மரண நிலையற்றவன் தாயுமாய் தந்தையும் ஆனான் பிரம்மன் தந்தை அவனே யஜ்யம் யஜ பலன் கர்த்தா யாகத்தின் அங்கமும் அவனே வேள்வியாய் வேள்வியின் பொருளாய் வேள்விகள் ஏற்குமாதிபன் யஜங்களின் சூக்ஷ்ம பொருளாய் உலகை உணவாக ஏற்பவன் ஆத்மயோனி சுயம் பிரகாசன் வராகன் சாமகீத பிரியன் தேவகி நந்தன்தலைவன் க்ஷணத்தில் பாபம் தீர்ப்பவன் சங்குடன் பாலினை கொண்டோன் சார்கவில் கதையும் கொண்டோன் சுழற் சக்கரம் கை கொண்டோன் எவரும் வணங்கிடும் இறைவன் எவரும் வணங்கிடும் இறைவன் இவனே வனமாலை கதை சார்கம் சங்கு சக்கரம் வாளை உடையோன் ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணு வாசுதேவன் காத்திடவே வனமாலை கதை சார்கம் சங்கு சக்கரம் வாழை உடைய ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணு வாசுதேவன் காத்திடவே வனமாலை கதை சார்கம் சங்கு சக்கரம்பாளை உடையன் ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணு வாசுதேவன் காத்திடவே ஸ்ரீ வாசுதேவனே என்றும் எமை காக்க போல் கீர்த்தனம் செய்ய கேசவன் தன் மகிமை சொல்லும் நாமம் ஆயிரம் அழகோடு குறையின்றி குவிந்ததே தினமும் கேட்போர் துதிப்போர் ஒரு துன்பம் தொடராமலே இகத்திலும் மற்றும் வேல் உலகில் பெரும் இன்பத்துடன் வாழ்வானே பிராமணர்கள் உணர்வார் கத்திரியர் வெற்றியும் பெறுவார் வைசியர் நெறி செல்வம் பெற்றே பிறரும் சுகமடைந்திடுவார் தர்மத்தை கேட்டவர் பெருவார் செல்வத்தை வேண்டி பெற்றிடுவார் இல்வாழ்க்கை கேட்பவர் கையில் இறைவன் பாதமும் கிட்டிடும் பக்திமான் இத்துதிகள் எல்லாம் விதம் ஒரு மனம் கொண்டுமே பெயர்கள் வாசுதேவன் தன் சொன்னால் என்றும் உயர்ந்திடுவான் அது தரும் புகழ் கீர்த்தி உயர் தலைவனாயாவான் அழகு திருமகள் சேர்வாய் என்றும் எதிலும் வெற்றியே தைரியம் அவன் பெறுவானே வீரம் தேஜசை அடைவனே வருத்தும் நோய்கள் அகலும் பலமும் மதேகவானாவான் ரோகங்கள் அவனை விட்டகலும் சிறையின் கதவுமே திறந்திடும் வயம் என்றுமே வாராது இடரின் இன்னல்கள் இல்லையே பக்திக்கடல் கடல் தினம் பொங்க பரமனை புருஷோத்தமனை உயர் நாமம் ஆயிரங்கள் சொல்வோன் தடைவெல்லுவரே வாசுதேவனவன் பாதம் பக்தருக்கு பரம் பொருளாம் சகல பாவம் பரந்தோடும் தூய பிரம்ம தரும் ஸ்ரீவாசுதேவ பக்தர்க்கு சுபமே என்றுமே வரும் ஜனன பிணிகளாலே வரும் துன்பங்கள் இல்லையே இது தரும் புகழ் செல்வம் ஸ்ரத்தை பக்தி உள்ளவர்க்கு தைரியம் பொறுமை சுகம் சாந்தி நல்லுளம் நலங்களும் தரும் கோபங்கள் கேடு தொடர்ந்தே தரும் பாவங்கள் தொடராது அவன் பரை சுடர் பூமியும் கடலும் வாசுதேவனின் வீரியத்தால் உண்டு என்றும் நிலை பெற்றே அசுராதிபர் கந்தர்வர் துயர் கூட்டிடும் ராட்சசர் ஜகத்திலே இருப்பராவார் கிருஷ்ணா உண்மடி போற்றுவார் இந்திரியங்கள் மனம் புத்தி தைரியம் வாசுதேவன் வசம் வாசு அவனே அகிலத்தின் தர்மத்தினாலே முதன்மையாகுமே வேதத்தின் கூற்றும் இதுவே தர்மத்தின் பிரபு சுதனே ரிஷிகள் முன்போர் தேவர் பஞ்சபூதங்கள் தாதுவும் உலகமும் அவனிடம் தோற்றம் ஜெகம் நாராயணன் வசம் யோகம் ஞானம் தரும் சாங்கியம் வேதம் சாஸ்திரங்கள் சாங்கியம்வதாவதும்ாஸ்திரங்கள் தோற்றம் கண்ணன் பார்வையில் ஆவான் விஷ்ணு பிரபஞ்சங்கள் உயிர்காண்ட காட்சியென மூன்றாகும் உலகம் எல்லாமும் புசிப்பவன் அழிவில்லாதவன் நலம் தரும் பகவானே விஷ்ணுவின் புகழாகும் கீர்த்தனம் வியாசர் உரைத்தார் அழகாய் சொல்வோர் பெறுவோர் சுகங்களை விஸ்வேஸ்வரன் அவன் ஆவான் உலகை படைப்பவன் கண்ணன் தினம் தொழும் பக்தரெல்லாம் உயர் வெற்றி உடன் பெறுவார் உயர் வெற்றி உடன் தரும் ஒரு வழி இது அர்ஜுனன் உரைப்பான் தாமரை போவளர் கண்ணன் தேவருக்குள் சிறந்தவனே காப்பாயே அடி பணிவோரை நல்லோர் பணி ஜனார்தனா ஸ்ரீ பகவான் உரைத்தார் நாமமாயிரத்தை சொல்லும் அடியவர் துணை நான் பாடல் ஒன்றாலே அருள் தருவேன் அது இதுவே ஐயம் வேண்டாம் ஒரு பாடல் நலம் தருமே அது இது ஆகும் வியாசர் உரைப்பார் உலகமே உறைவிடம் ஆகும் வாசுதேவன் வசிப்பதாலே உயிரணைத்தில் வாழ்கின்ற வாசுதேவ வந்தனமே வாசுதேவன் வந்தனம் இதுவே ஆகும் பார்வதி உரைப்பாள் இதுவோ வழியாகும் குறைக்க விஷ்ணு நாமமாயிரம் பண்டிதர் செல்வார்தினமும் அறியும் மார்க்கத்தை சொல்வி ஈஸ்வரனுரைப்பா ஸ்ரீராம ராம ராமயனும் உயர் மந்திரம் அதி உத்தமம் சிறந்த நாமமாயிரமும் தரும் புண்ணியம் இது தருமே ஸ்ரீராம ராம ராமயனும் உயர் மந்திரம் அதி உத்தமம் சிறந்த மாயிரமும் தரும் புண்யம் இது தருமே ஸ்ரீராம ராம ராமயனும் உயர் மந்திரம் அதி உத்தமும் தரும் இது தருமே ஸ்ரீராம நாமம் புண்ணியம் அதுவுடன் தருமே பிரம்மா உரைத்தார் நிலைத்து நிற்கின்ற ஆயிரம் ரூபனே சிரங்கல் பாதங்கள் அநேகம் கொண்டவனே നാമം ആയിരം കൊണ്ട തിരുമാലനെ യുഗങ്ങൾ കോടി ആണ്ടിടുവായ ആയിരം കോടി യുഗമായി ഭവനേ ശരണം യുഗമേ ശരണു സഞ്ചയേശ്വരൻ കൃഷ്ണൻ എങ്കു വീരൻ അർജുനനോ വിജയം സെൽവം പെരും ധർമ്മം ധർമ്മ ശ്രീ ഭഗവാനുരത്തൊരു സിന്താ ഭക്തനും മനമിന്നിടം அவனை காக்கின்ற காப்பாவே யுகங்கள் தோறும் தோன்றிடுவேன் கரம் கொடுப்பேன் நல்லோர்க்கு அழித்திடுவேன் தீயோரை தர்மம் என்றென்றும் விலை பெறவே அவதரிப்பேன் யுகம் யுகமாய் துன்பம் விசாரம் பயமூட்டும் கொடுநோய் மாறாததும் மனத்துயராகுமாமே சொல்கின்ற நாராயண மந்திரத்தானே விரைந்து ஓடும் சுகம் வந்து சேரும் ഉടലാലെ മറ്റ മനതാലെ ചെയ്യും ബുദ്ധിമുട്ടിൽ കരുണം ദിനം നടക്കും ശലുകളെല്ലാം നാരായണൻ പദം സമർപ്പിക്ക